ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய பாசுரம் 9. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ் தூயில் அணைமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெரும் தூயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவ வைகுந்தனென்று நாமம் பலவும் நவின்றேலோரும் பாவாய் தூமணி மாடத்து. ஸ்ரீ குருப்யோ நமஹ.
இன்றைய திருப்பாவையின் பொருள்: பிரகாசமான நவரத்தனங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெரிய, நறுமண திரவியம் மனம் வீச, அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, உன் மகளை எழுப்பு. அவளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல் என்று ஆண்டாள் கூறுகிறார்.